ஆராதனை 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 ஆராதனை. ஏகோவா உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 ஆராதனை. அல்லேலூயா. ஆராதனை ஆராதனை ஆராதனை. இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 ஆராதனை.
உரையாற்றும்படியாக டாக்டர் கே பாபு சார் அவர்களை வரவேற்கிறோம்.
சான்றோர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும், சபையில் அமர்ந்திருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இந்த ஐம்பெரு விழா சரித்திரத்தில் இடம்பெற வேண்டிய ஒரு பொன்னாள் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவிற்கு தலைமை உரை ஏற்றிருக்கின்ற நம்முடைய ஐயா அவர்கள் ஆன்மீகத்தையும் கல்வியையும் அரசியலையும் தன்னுடைய கொள்கையாக கொண்டு சிறப்பாக செயல்படுகின்றவர். இயேசு கூறுகின்ற கருத்துக்களை எல்லாம் உள்வாங்கி பிறருக்கு உதவி செய்கின்றவர். பசி என்று வந்துவிட்டால் இங்கே அவனுடைய பசி பறந்து போயிடும். ஆன்மீகத்தில் சிறந்தவர். ஏழை என்று வந்துவிட்டால் அவனுக்கு கல்வியை கொடுத்து ஒரு ஆசிரியர் பயிற்சியை கொடுத்து அவனை ஆசிரியராக்கின்ற திறம் படைத்தவர். அப்பேற்பட்டவருடைய கல்லூரியில் இன்று ஐம்பெரும் விழா கொண்டாடி கொண்டிருக்கிறதுக்கு அதற்கு தலைமையேற்றிருக்கின்ற ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
சிறுபான்மை என்கின்ற மந்திரி பதவி, அதன் மூலம் பயனடைந்தவர்கள் மற்றவர்கள். ஆனா ஐயா செந்தியார் மூலம் பெருமை அடைந்தது அந்த சிறுபான்மை என்கின்ற அமைச்சர் பதவி. அத்தகைய சிறப்பானவர். இரவு என்றும் பகல் என்றும் பார்க்காமல் தமிழர்கள் எங்கெல்லாம் துன்பப்படுகின்றார்களோ, அவர்களையெல்லாம் எப்போதெல்லாம் தாயகத்து வருகின்றார்களோ அப்போதெல்லாம் இரவு 12 மணி 1 மணிக்கெல்லாம் விமான நிலையத்துக்கு சென்று வரவேற்பு அளித்தவர், அவருடைய எண்ணலை போக்கியவர். டாக்டர் VS Isaac கல்லூரி என்றால் நமக்கு நினைவுக்கு வருவது ஐசாக் என்கின்ற தலைவரும், அடுத்தபடியாக நமக்கு நினைவுக்கு வருவது இங்கு நடைபெறுகின்ற ஒவ்வொரு விழாவுக்கும் தலைமை ஏற்கின்ற அமைச்சர் ஐயா அவர்களை வருக வருக என்று இரு கரங்கள் தோற்றி நம்முடைய வரவேற்பை தெரிவிப்போம். அதுக்கடுத்து துணைத் தலைவர் அம்மையார் அவர்கள் இன்னும் வரவில்லை, வந்து கொண்டிருக்கிறார். அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். ஜான் ஜாஸ்மின் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். கிளின்டன் மருத்துவர் கிளின்டன் ஜபராஜ் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இவர்களுக்கு மேலாக விண்ணிலிருந்து பார்த்து கொண்டிருக்கின்ற ராஜன் விண்ணரசு அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். இந்த கல்லூரியை நிர்வாகம் செய்கின்ற பொறுப்பு மட்டுமில்லாமல் பல்வேறு நிலைகளிலிருந்து மேனேஜராக விளங்குகின்ற ஐயா ஜெய்சின் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். இங்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கின்ற ஜான் சத்யகுமார் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். மேடையிலே இருக்கின்ற ரெவரண்ட் டேவிட் குட்டி அவர்களையும், பர்னபா சைமன் அவர்களையும், செட்ரிக் வெனோ அவர்களையும், பால் சீனிவாசன் அவர்களையும் மற்றும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கின்ற பிஷப்களையும், பெண்கள் பிஷப் அவர்களையும் மற்றும் இங்கு வந்திருக்கின்ற துணைத் தலைவர்கள், தலைவர்கள், செயலாளர்கள், உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். இன்று டைலரிங் முடித்துவிட்டு வந்திருக்கின்ற பல்வேறு அமைப்பை சார்ந்திருக்கின்ற தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களிலிருந்து வந்திருக்கின்ற பெண் அமைப்புகளையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். இந்த கல்லூரியை நிர்வாகம் செய்கின்ற AO அவர்களையும், PR அவர்களையும், PA அவர்களையும், இவருடன் சேர்த்து அலிஜா அவர்களையும் நாங்கள் இந்த மேடையின் சார்பாக, இந்த விழாவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். பிஎட் கல்லூரியினுடைய வைஸ் பிரின்சிபலாக இருக்கின்ற அம்மையார் டாக்டர் அல்லிமலர் அவர்களையும், அதற்கு உறுதுணையாக இருக்கின்ற வளர்மதி அவர்களையும் மற்றும் ஸ்ரீதர், கிருபாகரன், மற்ற துறை சேர்ந்த அந்த பிஎட் பேராசிரியர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். கலை மற்றும் அறிவியல் கல்லூரி சார்ந்திருக்கின்ற பேராசிரியர் பெருமக்கள் அட்மின் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். பேராமெடிக்கலை சார்ந்திருக்கின்ற பிரின்சிபால் ஜேக்கப் ஜெகஜீவன் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். அதற்கு உறுதுணையாக இருக்கின்ற பேராசிரியர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். VS மெட்ரிகுலேஷனுடைய முதல்வராக இருக்கின்ற ஜாஸ்மின் ஜெபசெல்வியும் VP-யாக இருக்கின்ற கிருபாகரன் சித்ரா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். மற்றும் அந்த பள்ளிக்கு உறுதுணையாக இருக்கின்ற ஆசிரிய பெருமக்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஐசக் கல்லினுடைய அலுவலகத்தில் இருக்கின்ற அலுவலக உதவியாளர்கள், நூலகர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். மற்றும் இந்த செய்தியாளர்கள், நிருபர்கள் பல்வேறு பத்திரிகைகளில் வந்திருக்கிறார்கள். அவரையும் கல்லூரியின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். நன்றி உரை ஆற்றுவதற்காக இருக்கின்ற ரெவரண்ட் எம் ரவி அவர்களையும், இந்த நிர்வாகத்தை பல்வேறு வழியில் உதவியாக இருக்கின்ற ஒரு மரத்தினுடைய வேராக இருந்து கொண்டு உதவி செய்கின்ற பல பேர் சொல்லாமல் விட்டு இருக்கிறோம். இந்த கல்லூரிக்கு உதவி செய்கின்ற அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம். ஜான் ஜெபசெல்வி ஜான் அவர்கள் வந்திருக்கிறார். அவர்களை வரவேற்க வருகிறோம். ஜாஸ்மின் செபசெல்வி அவர்கள் வந்திருக்கிறார். அவர்களையும் விழா குழுவின் சார்பாகவும் வருக வருக வரவேற்கிறோம். அம்மையார் அவர்களையும் வருக வருக வரவேற்கிறோம். அதற்கு மேலாக விக்டோரியா ஜெபக்கனி இந்த விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கின்ற அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம்.
நன்றி ஐயா. சிறப்பு ஜெபமாக சுவிசேஷகர் ஐ ஜாஸ்மின் ஜெபசெல்வி அவர்கள்.
உம்மை சோத்தரிக்கிற ராஜா, நல்லவரும் வல்லவரும் இரக்கமுள்ளவரும் மாணவருமாகிய இயேசுவே சோத்தரிக்கிற கர்த்தாவே, எல்லா துதியும் அப்பா உமக்கே ஏறெடுக்கிற கர்த்தாவே. இதோ தகப்பனை இந்த இடத்துல கர்த்தாவே ஒருமித்து கொடுக்கிறது எவ்வளவு இன்பம், எவ்வளவு தகப்பன் எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறது கர்த்தாவே. கர்த்தாவே, எத்தனையோ பேர் கர்த்தாவே இந்த சிலாக்கத்தை கிடைக்காம இருக்கிறாங்க கர்த்தாவே. ஆனாலும் எங்களையும் அடியேனையாக எங்களையும் கர்த்தர் நினைத்தருளி இந்த இடத்துல நிறுத்துற கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிற ராஜா. வந்திருக்கிற ஒவ்வொரு ஆளுகை செய்யும் தகப்பனே அப்பா, நீர் அப்பா அப்பா ஆளுகை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிற கர்த்தாவே. எந்த நோக்கத்துக்காக கர்த்தர் நீர் அப்பா இதை முன்குறித்தீரோ அதை உங்களுடைய சித்தத்தின்படி நிறைவேற்ற ஒப்பு கொடுக்கிற கர்த்தாவே. எங்களை தாழ்த்துகிறோம், வெறுமையாகிறோம், நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. எல்லா துதிகனமாக இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்குமே செலுத்துகிறோம். பரம இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
அடுத்தபடியாக செயலாளர் சுற்றறிக்கை டாக்டர் ஐ கிளீட்டன் ஜெபராஜ் MBBS அவர்கள்.
To one and all gathered here. I am very happy to announce the Global Christian Theological University's third graduation day, the annual report. The chief guest, Honorable Thiru Gingee K.S. Mastan Avargal, ex-ministers of Minorities Welfare Board and Non-Resident Tamil Welfare and Refugees and Evacuees.
Government of Tamil Nadu. The reputed institution chairman and managing director, Dr. V.S. Isaac Group of Educational Institutions, Archbishop, Moderator GCCI Synod, Most Reverend Dr. V.S. Isaac Ayya, who has dedicated himself for the past 35 years in the field of education in order to uplift of the poor and downtrodden people and nearby surrounding villages. Vice Chairman Mrs. I. Prema Isaac, Dr. V.S. Isaac Group of Education, GCCI Treasurer Mrs. I. Jasmine Jefferson V. John and Mr. S. Jason, Manager, V.S. Isaac Group of Educational Institutions. Principals, teaching and non-teaching staff, and theological new graduates. I deem it a great privilege to present you on this joyous occasion the annual report of Global Christian Theological College of the academic year 2024 and 2025 respectively. Our Global Christian College distinguished itself a preeminent college for education and for forming you as a full-fledged teachers for spirituality and moral life. The Global Christian Church of India Friar Holy Mega Celebration, the first GCCI Synod Council meeting was held on 30th/6/2010 at the Dr. V.S. Isaac Group of Education Institutions and Research Center. On the same day, GCCI Archbishop Moderator Dr. V.S. Isaac Iyer given more than 500 bishops and 1,000 pastorate ordinations. From 2010 onwards, GCCI Synod implemented to 38 districts in Tamil Nadu, Andhra Pradesh, Telangana, Karnataka and Kerala. I am happy to inform you all that we are now today holding a grand festival celebration that 50th Global Golden Jubilee. Through GCCI Synod Open, Diocese Office, Paramedical Institution, Tailoring Institution and Theological College. In future, GCCI Synod plans to expand the ministries as well as educational institutions such as free education, hostels, medical assistance and old age homes. My wholehearted congratulations to all the bishops, assistants, pastors, parents, and well-wishers, and all the group of institution principal, teachers and non-teaching staff, reporters and relatives participating on this auspicious third theological student graduation in the midst of your tight schedule. Thank you.
மாண்புமிகு செஞ்சி கே மஸ்தான் ஐயா அவர்களுக்கு திரு ஜான் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவப்படுத்துவாங்க. நம்ம பிரதம பேராயர் டாக்டர் VS Isaac ஐயா அவர்களுடைய மருமகன் மகன் ஜான் அவர்கள் இப்போது அமைச்சர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவப்படுத்துவாங்க. நல்ல கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம்.
அடுத்தபடியாக Moderator Chairman Anglican Church of India Most Reverend Doctor John Sathyakumar ஐயா அவர்களுக்கு நம்ம பிரதம பேராயர் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவப்படுத்துவாங்க. நம்மளுடைய டாக்டர் கிளீட்டன் ஐயா அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவப்படுத்துவாங்க. டாக்டர் கிளீட்டன் அவர்களுக்கு பிரதம பேராயர் அம்மா அவர்களுக்கு எல்லா கரங்களை தட்டணும். டாக்டர் ஐ கிளீட்டன் ஐயா அவர்களுக்கு ப்ரொஃபசர் பாபு சார் ஐயா அவர்கள் வந்து சால்வை அணிவித்து கௌரவப்படுத்துவாங்க. ஜாஸ்மின் ஜெபசெல்வி சான் அவர்களுக்கு ப்ரொஃபசர் வளர்மதி மேடம் அவர்கள் வந்து சால்வை அணிவித்து கௌரவப்படுத்துவாங்க. அன்பு மகன் ஜான் அவர்களுக்கு பர்னபசை அவர்கள் அந்த சால்வை அணிவித்து கௌரவப்படுத்துவாங்க. பிரதம பேராயர் டாக்டர் VS Isaac ஐயா அவர்களுக்கு நம்முடைய அமைச்சர் அவர்கள் இந்த பொன்விழாவிலே பொன்னாடையை போற்றுமாறு எல்லா கரங்களை தட்டி வாழ்த்துவோம். கர்த்தருடைய நாமம் மகிமையுண்டாக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
தந்தவரே நன்றி, உமக்கு நன்றி, முழு மனதுடன் சொல்கிறோம். நன்றி உமக்கு நன்றி, மனநிறைவுடன் சொல்கிறோம். நன்றி உமக்கு நன்றி, முழு மனதுடன் சொல்கிறோம்.